குருக்கும் பனிமனிதன். மூடிச்சிலிருக்கும் பனி மூடிய கிராமமான பிராஸ்ட்வில்லில் அனைவரும் பனிமனிதர்களை உருவாக்க விரும்பினர். ஆனால் ஒரு பனிமனிதன் மிகவும் தனிச்சிறப்பானவனாக இருந்தான். அவன் குறுக்க முடியும். அவன் பெயர் ஸ்னூசி. அவன் குரக்கம் குரலோசத்துடன் இருந்தது. அது இடி போன்றதாக கேட்டது. ஒரு குளிர்ச்சியான இரவில் கிராமத்தினர் ஒரு ஆழமான ஹூ ஓர்ஹா என்ற ஒலியை கேட்டனர். அது மலைகளில் ஒலித்தது. அது ஸ்னூசி குரக்குவதன் ஒலி. ஒலி மிகவும் வேகமாக இருந்ததால் யாரும் தூங்க முடியவில்லை. மேலும் நட்சத்திரங்களும் அவரது குரக்கத்தின் இசைக்கு ஒத்துதலாக தேய்த்து தோன்றின. ஸ்னூசியின் அழகான தூக்கத்தை குலைக்க விரும்பாத கிராமத்தினர் பஞ்சு மற்றும் பிரகாசமான நூல்களால் பெரிய காதுகளை உருவாக்கினர். அவர்கள் அதை அவரது குளிர்ந்த தலை மீது மெதுவாக வைத்தனர். அதன் மூலம் பிராஸ்ட்வில்லில் மீண்டும் மிக அமைதியான மற்றும் வசதியான இரவுகளை பெற்றனர். நற்பேதம். சில நேரங்களில் சிறிய கருணை மற்றும் படைப்பாற்றல் மிகவும் வேடிக்கையான பிரச்சினைகளை தீர்க்க முடியும்.